ஓம் வேறொன்னும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வாழ்வாம் என்றைத்தும் மதுரகவியம்மை ஆழ்வார் அவரே அரண். வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பகவத்கீதையில முதல் அத்தியாயமான படைகளை கவனித்தல், அந்த அத்தியாயத்தில் 14 பதம் வரை இதுவரை பார்த்துருக்கோம். இன்னைக்கு 15வது பதம். தர்மக்ஷேத்திரமான குருஷேத்திரத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்களது படைகளோடு தயாராக இருக்கின்றனர் மோதிக்கொள்வதற்கு. அங்க என்ன நடக்குது அப்படின்னு திருதராஷ்டிரன் சஞ்சயன் மூலமாக கண்டதை கேட்டு உணர்கிறார். சங்கநாதமானது ஒலிக்கப்பட்டது. அந்த சங்கநாதம் அப்படிங்கிறது வெற்றியின் அறிகுறியாகவும் இருக்கும், தோல்வியின் விவரமாகவும் முன்கூட்டி எடுத்து காட்டப்படும். அது போன்ற ஒரு நிகழ்வு அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. பிதாமகர் பீஷ்மர் சிம்ம கர்ஜனையாக தனது சங்கத்தை எடுத்து ஒலிக்கிறார். அதற்கு மறுபுறம் இருக்கக்கூடிய படைகளும் தயாராக தங்களது சங்கினை ஒலிக்க செய்கின்றார்கள். போர் ஆரம்பிப்பதற்குரிய அறிகுறி. 15வது பதம். இந்த பதத்துல பகவான் கிருஷ்ணர் பாஞ்சசன்யம் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் எனும் சங்கையும் பெரும் தீனிக்காரனாக இருக்கக்கூடிய வீரதீர சாகசங்களை புரிபவனான பீமன் பவுண்ட்ரம் எனும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினர். இதுதான் இந்த பதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற நிகழ்வு. நீங்க மட்டும் ஊதுனா போதுமா? நாங்களும் ஊதுவோம். துரியோதனனை மகிழ்விப்பதற்காக பீஷ்மாச்சாரியார் சங்கெடுத்து ஊதுகிறார். வெற்றியின் அறிகுறியாக அது பார்க்கப்படுகிறது. ஆனால் தோல்வி உனதே என்பதை மறைமுகமாக காட்டியிருக்கின்றார் அதில் பீஷ்மர். ஆம் என்பது போல மறுபுறம் இருக்கக்கூடிய படைகளின் சங்கநாதமும் ஒலிக்கின்றது. பகவான் இப்ப என்ன பண்றார் அப்படின்னா, பாஞ்சசன்யம், அவர் கையில் இருக்கக்கூடிய சங்கிற்கு பெயர் பாஞ்சசன்யம், அதை எடுத்து முழங்குறார்.
உடன் இருக்கக்கூடிய அர்ஜுனன், அவன் கூட இருக்கக்கூடிய அந்த சங்கினுடைய பெயர் தேவதத்தம், அதை எடுத்து ஊதுகின்றான். இந்த படைகளை முன்னிறுத்தி முன்னடி பாதுகாப்பிற்காக தளபதியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் தீனிக்காரன் பீமன் பவுண்ட்ரம் அப்படிங்கிற ஒரு சங்கு எடுத்து ஊதுறான். அனைவருக்கும் பயத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கிறது அதன் நாதம். இந்த பதத்துல பகவான் கிருஷ்ணர் ரிஷிகேஷன் என்று அழைக்கப்படுகிறார். இது எனக்கு பொதுவாக சம்ஸ்கிருதம் உச்சரிப்பு தவறாயிட்டது அப்படின்னா அனர்த்தமாயிடும். ஏன்னா அது தேவ மொழி. சம்ஸ்கிருதம் எனக்கு படிக்கவோ எழுதவோ பேசவோ தெரியாது. அதன் காரணமாக இந்த சம்ஸ்கிருத விவரங்களை விட்டு அதன் தமிழ் விவரங்களை மட்டும் எடுத்து நான் பதிவு பண்ணிக்கிட்டு வரேன். இதில் இருக்கக்கூடிய சம்ஸ்கிருத விவரம் எப்படி இருக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு பாஞ்சசன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சயா பவுண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருஷோதகா அப்படின்னு இருக்கு. இது தவறான உச்சரிப்பு, சரியான உச்சரிப்பு அல்ல. இருந்தாலும் இதை எதுக்கு நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, எனக்கு அவ்வளோதான் அறிவு. இதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக தான் இந்த வசனத்தை இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். இது ரிஷிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது பக்தர்களுடைய புலன்களை வழிநடத்தக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர். அதனால ரிஷிகேஷன் அப்படின்னு அவருக்கு பெயர். பகவானுக்கு பல்வேறு விதமான பெயர்கள் இருக்கு. அது ஒவ்வொரு பக்தர்களுடைய தகவல்களை அடிப்படையாக கொண்டது. இந்த இடத்துல பகவான் எப்படி அழைக்கப்படுறார் அப்படின்னா ரிஷிகேஷர் என்று அழைக்கப்படுறார். ஏனெனில் அவரே அனைத்து புலன்களின் உரிமையாளர். அதாவது இந்த உயிர் வாழிகள் இருக்கும் இல்லையா, நாம் அனைவருமே கிருஷ்ணருடைய அம்சம்தான். இவர்களுடைய, அதாவது உயிர் வாழிகளுடைய புலன்களும் கிருஷ்ணருடைய புலன்களின் அம்சமே. இதை ஏத்துக்கிறதுல தான் அருவவாதிகளுக்கும் மிகப்பெரிய முரண்பாடு இருக்கு. ரூபமா எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கு கிடையாது. அருவமாக மட்டுமே தான் அனைத்தையும் எடுத்துக்கொள்வார்கள். பகவத்கீதையுடைய விளக்கங்கள் பலர் நபராகவே உருவகப்படுத்தலை.
இந்த இடம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருஷேத்திரம் யுத்தக்களம், இங்கே அர்ஜுனனுக்கு வழிகாட்டக்கூடிய தன்மை பெற்றவராக பகவான் கிருஷ்ணர் இருக்கார். அது மட்டும் இல்லை, அர்ஜுனனுடைய புலன்களை வழிநடத்தக்கூடிய செய்தியினையும் செயல்படுத்துபவர் பகவான் கிருஷ்ணர். இதுபோல தனது பலதரப்பட்ட செயல்களுக்கும் பகவானுக்கு பல்வேறு விதமான பெயர்கள் உண்டு. குறிப்பா மது எனும் அரக்கர்களை அழித்ததால் மதுசூதனர், புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருவதால் கோவிந்தன், வசுதேவனுடைய புதல்வனாக தோன்றியதால் அவருக்கு வாசுதேவன் என்ற பெயர். தேவகியை அன்னையாக ஏற்றதால் தேவகி நந்தனர். விருந்தாவனத்தில் யசோதைக்கு தனது பால்ய லீலையின் பாக்கியத்தை அளித்ததால் அவருக்கு யசோதா நந்தனர் என்று பெயர். அவருடைய நண்பனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்ததால் பார்த்த சாரதி என்று பெயர். இன்றும் தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் பார்த்த சாரதி தேவாதி தேவன் என்ற பெயரிலே தில்லை கோவிந்தராஜ சுவாமி அருள்பாலிக்கிறார். இந்த குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனை வழி நடத்துறதுனால இங்கே அவருக்கு பெயர் ரிஷிகேஷன். அடுத்து அர்ஜுனனை இந்த இடத்துல தனஞ்சயன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது என்ன தனஞ்சயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு யாகங்களை செய்வதற்கு பணம் தேவைப்பட்டது. இன்றல்ல அன்றே பணம்தான் பிரதானம், எதுவாக இருந்தாலும். சரிங்களா? அதுக்கு ஒரு தனி கதையே இருக்கு பாகவதத்தில், அதை பற்றி விரிவா வருங்காலத்தில் சொல்றேன். அந்த செல்வத்தை திரட்டி கொடுத்ததால், அதாவது தர்மருக்கு தேவையான அந்த தர்ம காரியங்கள் செய்வதற்குரிய செல்வத்தை திரட்டி கொடுத்ததால் தனஞ்சயன் என்ற பெயரும் அர்ஜுனனுக்கு உண்டு. பெருந்தீனிக்காரன் என்ற பெயர் பீமனுக்கு சொல்லப்படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகா அரக்கனான இடும்பனை கொன்று சாகச செய்தல், பல்வேறு விதமான வித்தியாசமான சாகசங்களை செய்தல்.
அதனால விருதோகரன், அதாவது பெருந்தீனிக்காரன் என்ற ஒரு அர்த்தமும் அவன் பெயரில் உண்டு. ஆக சங்கநாதம் எடுத்து ஒலிக்கப்பட்ட அந்த விதம், ரிஷிகேஷனாக பகவான் கிருஷ்ணருடைய பாஞ்சசன்யம், தனஞ்சயனான அர்ஜுனனுடைய தேவதத்தம், பெருந்தீனிக்காரன் என்று அழைக்கப்பட்ட பீமனுடைய பவுண்டரம், இது ஒலிக்கப்பட்டது வெற்றி உறுதி என்பதை நிலைநாட்டுவதற்கு. இது போன்ற ஒரு சிறப்பு மறுபுறத்திலே துரியோதனிடத்திலே இல்லை. என்ன வெற்றிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் அங்கு இல்லை என்றும் அவரோடு வீற்றிருக்கக்கூடிய லட்சுமி தேவியும் இல்லை. வெற்றி அப்புறம் எப்படி எளிதாகும்? இதுவே இந்த பதத்தில் காட்டப்பட்டிருக்கின்றது. ரெண்டு பேரும் மோதிக்க போறாங்க. சங்கெடுத்து ஊதியாச்சு, உனக்காச்சு எனக்காச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு. பகவான் வழி நடத்தக்கூடிய தன்மையோடு ஆயுதம் ஏந்துவதில்லை என்ற உறுதியோடு சங்கநாதத்தை எடுத்து ஒலித்தார். பகவானுடைய முதல் செயல் இந்த இடத்துல தான் வெளிப்படுது பகவத்கீதையில 15வது பதத்துல முதல் அத்தியாயத்துல. அடுத்து என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். வந்தாச்சு நீ ஏன் நானான்னு பார்க்கறது அப்படின்னு முடிவெடுத்து களத்துல நிற்கிறாங்க. என்னதான் நடக்கும் பார்ப்போமே. மற்றொரு காணொளியில் மீண்டும் தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.